கடன் வாங்குறது அப்படின்னா திங்கக்கிழமை மட்டும்தான் வாங்கணும். திங்கக்கிழமை வாங்கக்கூடிய கடன் அடைப்படும். கடன் வந்து வாங்கவே கூடாது, நமக்கு நல்ல பொருளாதாரம் வேணும் அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு தாழம்பூ குங்குமம், அரக்கும் குங்குமம் வாங்கணும். வாங்கி நைட்டு வீட்டில் பூஜை அறையில வச்சிடணும். கடனை யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அவங்கெல்லாம் திருவாரூர்ல ருண விமோச்சன லிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அங்கே போய் நல்லா பிரார்த்தனை, யாருக்கிட்டையும் பேசாம உங்க மனசுக்கிட்ட நீங்க பேசணும். கடன் தீரணும் அப்படின்னா மாலோன் மயிலோன், மாலோன்னா பெருமாள், மயிலோன்னா முருகன், இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சாலே கடனை அடைச்சிடலாம். இந்த சரியான நிலையில செலவு பண்ண வைக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அப்ப அந்த வடமேற்கு எப்படி இருக்கு? வடமேற்குல செப்டிக் டேங்க் கரெக்டா போட்டிருக்கீங்களா? வடமேற்கு ரூமை இழுத்து கட்டியிருக்கீங்களா? காசிப் பேசுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, புறம் பேசுறது, இதை வந்து ரொம்ப ரொம்ப தவிர்க்கணும்.
ஆமா.
யாருக்கும் கடனே வரக்கூடாதுன்னா இந்த விஷயத்த, ஒருத்தரோட விஷயத்த இன்னொருத்தர்கிட்ட பேசக்கூடாது.
IraiThedi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் vastu வல்லுநர் யார் அப்படின்னா டாக்டர் சஷ்டி ஸ்ரீ Saravana Devi அவங்க தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட vastu பத்தின நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
உங்களோட அந்த டிப்ஸ் எல்லாம் கேட்டு நிறைய நேயர்கள் பலனடைஞ்சிருக்கிறதா எனக்கே வந்து பர்சனலா மெசேஜ்ல சொல்றாங்க. அண்ட் இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்க இந்த மாதிரி ஷேர் பண்ணணும் மேம்.
நிச்சயமாங்கம்மா. ஓகே.
முதல் கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க வந்து எவ்வளவோ பேரை பார்த்திருக்கீங்க, நிறைய குடும்பங்களுக்கு அவங்களுடைய பிரச்சனையை வந்து தீர்த்து கொடுத்திருக்கீங்க. உங்களோட டைம் வந்து பிஸியா இருந்தாலும் அதுலயும் நேர்லயே போய் அவங்களோட வீட்டுல இருக்க என்ன சின்ன சின்ன விஷயத்துல தப்பு பண்றாங்க அதெல்லாம் வந்து நல்லா சொல்லி கொடுத்து அவங்களோட குடும்பத்துல நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறீங்க இல்லையா மேம்? சோ இப்ப எல்லாருடைய குடும்பத்திலயும் முதல் பிரச்சனை அப்படின்னா அந்த கடன் தொல்லை தான். இந்த கடன் தொல்லை தீர்றதுக்கு ஒரு குடும்பத்துல என்ன விஷயங்கள்லாம் பேசிக்கா பண்ணணும்?
கடன் வாங்காம இருக்கணும்.
அதுதான் முடியலையே மேம்,
ஆனா அத்தியாவசியத்துக்கு வாங்கித்தான் ஆகணும். அது நம்ம சொல்லலாம். சில சில பேர் வந்து இஎம்ஐல போட்டு இதை வாங்கலாம் அதை வாங்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்க வாங்கியிருக்காங்க, சொந்தக்காரங்க வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி வாங்கிடுவாங்க.
தவிர்க்க முடியாத.
அதுதான் தவறு. ஆனா அவசியமானதுக்கு நம்ம வாங்குறது வாங்கி தான் ஆகணும்.
கண்டிப்பா வாங்கணும்.
நாட்டுக்கு நாடே கடன் வாங்குது, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா அது வந்து நம்மளால கட்ட முடியுமா, நமக்கு எவ்வளோ நம்மளால முடியும் அப்படிங்கிற நல்லா சிந்திச்சு அதை செயல்படணும்.
கண்டிப்பா.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கடன் வாங்குறது அப்படின்னா திங்கக்கிழமை மட்டும்தான் வாங்கணும். திங்கக்கிழமை வாங்கக்கூடிய கடன் அடைப்படும்.
கட் கடன் கட்ட வேண்டிய நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குளிகை நேரத்துல கடன் கட்டணும். கடன் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் பேங்க்கு கொண்டு போய் கட்ட முடியலன்னா கூட ஒரு கவர்ல அந்த பேங்க்கோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எழுதி, அது யார் பேர்ல அந்த கடன் இருக்கோ அவங்களோட பேரை எழுதி, என்ன நம்ம கிட்ட ஒரு நூறு ரூபாய் இருந்தாலும் சரி, வார வாரம் செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ள ஒரு அமௌண்ட்டை ஒரு கவர்ல போட்டுட்டு வரலாம். யார்கிட்ட வாங்கியிருந்தா அந்த டைம்ல கொடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணும் பொழுது கடன் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது போலவே கடன் வந்து வாங்கவே கூடாது, நமக்கு நல்ல பொருளாதாரம் வேணும் அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு எவ்வளோ நமக்கு ஒரு நூறு கிராமோ கால் கிலோவோ ஒரு கிலோவோ நம்மளால என்ன முடியுமோ அந்த அளவுக்கு குங்குமம், தாழம்பூ குங்குமம், அரக்கும் குங்குமம் வாங்கணும். வாங்கி நைட்டு வீட்டில் பூஜை அறையில வச்சிடணும். அடுத்த நாள் காலையில நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிறதோ அல்ல நமக்கு இஷ்ட தெய்வமோ ஒரு அம்மன் இருக்கும் இல்லைங்களா, அந்த அம்மன் கோவில்ல கொண்டு போய் அர்ச்சனைக்கு, குங்கும அர்ச்சனைக்கு அந்த குங்குமத்தை கொடுத்துட்டு அந்த குங்குமம் அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமம் வந்து வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் கொடுக்கணும். இந்த மாதிரி பண்ணும் பொழுதும் இந்த கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை நம்மளுக்கு வராது. இதெல்லாமே ஒவ்வொரு கிரக காரகத்துவத்துல தான் சொல்றேன். இது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸும் கிரியேட் ஆகுது. அது போலவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில ஏழு மணிலிருந்து எட்டு மணி வரைக்குள்ள லக்ஷ்மி நரசிம்மருக்கு நம்ம வந்து பதினாறு நெய் தீபங்கள் ஏற்றும் பொழுது, அதே போல நரசிம்மருக்கு வந்து ஒரு துளசி மாலையும் அவரோட மடியில இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு ஒரு தாமரை மலரும் கொடுத்து உங்க குடும்பத்தோட ஒட்டுமொத்த நபர்களோட பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணும் பொழுதும் இந்த பணம் பணவரவுல உள்ள தடைகளும் கடன் தொல்லையும் நமக்கு நீங்கும். அது போலவே கடனை யாருக்கெல்லாம் அதிகமா இருக்கோ அவங்கெல்லாம் திருவாரூர்ல ருண விமோச்சன லிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அங்க போய் நல்லா பிரார்த்தனை, மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு மணி நேரம் செல்போன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு யாருக்கிட்டையும் பேசாம உங்க மனசுக்கிட்ட நீங்க பேசணும். எந்த சூழ்நிலையில கடன் வாங்குனீங்க, எதுக்காக வாங்குனீங்க, தெரியாம சில பேர் தவறுதலா கூட வாங்கியிருப்பாங்க. நான் தவறுதலா வாங்கிட்டேன், என்னோட மனசை நானே கெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கிட்ட சாரி கேட்கணும். இதெல்லாம் ஒரு டெக்னிக், அற்புதமான வித்தைகள். இதெல்லாம் பண்ணும்போது கடன் அடையும்.
Okay ma'am. இப்போ வந்து எலக்ட்ரானிக் கேஷ் இப்ப நம்ம ஜிபேலயே அனுப்பிச்சு விட்டுறோம். சரி கையில தானே காசு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் என்ன பண்றாங்க, ஆன்லைன்லயே அனுப்பிச்சு விட்டுறாங்க. ஸோ அதுலயும் பிரச்சனைகள் இருக்கா? இல்ல வந்து கையில காசு கொடுத்தாதான்?
எல்லாத்துலயும் பிரச்சனைகள் இருக்கு. நல்ல விஷயத்துக்கும் நீங்க G Pay பண்ணா கூட ஒரு சுவிட்ச் அங்க வந்து எதுக்காக அனுப்புறோம்னு ஒரு பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஒரு காலம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு சுவிட்ச் வேர்டு போட்டு அனுப்புங்க.
ஆமா.
தேவையில்லாதவங்களுக்கு பணத்தை நீங்க விரயமாகாது, தேவையில்லாம பணம் செலவாகுது. கவுண்ட் சிஓயூஎன்டி அப்படின்னு சொல்லிட்டு G Pay பண்ணும்போது அந்த அமௌண்ட்டை போட்டு அது எதுக்காக யாருக்கா யா எதுக்காக நம்ம அனுப்புறோம்னு ஒரு கா ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதுல கவுண்ட் அப்படின்னு போட்டுட்டு நீங்க பணத்தை நீங்க அனுப்பி பாருங்க, விரைய செலவே ஆகாது, தேவையில்லாத நீங்க பணம் செலவும் பண்ண மாட்டீங்க.
கண்டிப்பா.
இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்.
நல்லா இருக்கு மேம். அழகா இருக்கு இந்த டிப்ஸ். கண்டிப்பா நானும் இத ஃபாலோ பண்ணுவேன்.
நிச்சயமா நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. எல்லாத்தையுமே நீங்க ஃபாலோ பண்ணுங்க.
அடுத்தது வந்து இப்போ லோன், இஎம்ஐ இதெல்லாம் தவிர்க்க முடியாத விஷயங்கள். ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தை படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக நம்ம லோன் வாங்க வேண்டியிருக்கு.
நிச்சயமா நிச்சயமா.
சோ இந்த மாரியெல்லாம் வாங்கும்போது பிற்காலத்துல அது அவங்களுக்கு ம்.
கல்யாணத்துக்காக வாங்குறோம், இல்லை அவசர மருத்துவ செலவு, ஏதோ ஒரு உடம்பு முடியாமல் போகிறோம், உடனே ஒரு ஹாஸ்பிட்டல் போனோம்னா ஒரு ஃபைவ் லேக்ஸ் நீங்கள் கட்டினாதான் நாங்கள் மேற்கொண்டு ட்ரீட்மெண்ட்டே எடுக்கணும் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா. கண்டிப்பா.
அப்போ என்ன பண்ண முடியும்? அப்போ யாருக்கிட்டையாவது சொந்தக்காரங்க கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அங்கங்கே கொஞ்சம் கடன் வாங்கிட்டு அந்த அந்த டிசி அந்த நோயை வந்து க்யூர் பண்ணி திரும்ப வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த பிறகு தான் இந்த கடன் பெருசாக நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கும்.
வாங்கி தான் ஆகணும். ஆமா.
பயப்படக்கூடாது, கட்டிடலாம். கடன் தீரணும் அப்படின்னா மாலோன் மயிலோன், மாலோன்னா பெருமாள், மயிலோன்னா முருகன், இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சாலே கடனை அடைச்சிடலாம். அப்போ அது போலவே இந்த நம்ம வந்து வழிபாடுகள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு அமைதியா உட்காந்துருந்தா பணம் வந்துடாது. அப்ப வீட்டோட வாஸ்துல ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், வரவு அப்படிங்கிறது வடகிழக்கு அப்படின்ட்டு, அதை சரியான நிலையில செலவு பண்ண வைக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அப்ப அந்த வடமேற்கு எப்படி இருக்கு? வடமேற்குல செப்டிக் டேங்க் கரெக்டா போட்டிருக்கீங்களா? வடமேற்கு ரூமை இழுத்து கட்டியிருக்கீங்களா? செப்டிக் டேங்க் போட்டு அதுக்கு மேல ஒரு டாய்லெட்டை கட்டியிருக்கீங்களா? இல்ல காம்பவுண்ட் இல்லாத வீட்டை வச்சிருக்கீங்களா? என்ன இருக்கு அங்க அப்படிங்கிறத கவனித்து சரி பண்ணிட்டு மாலோன் வழி மயிலோன் வழிபாட்டை எடுத்துக்கிட்டு இப்ப நான் சொல்லி கொடுத்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமா நிரந்தர கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா படிப்படியா இதுல முன்னேற்றம் வந்துடும். ஏன்னா ஒரு vastu கரெக்ஷன் பண்ணும் பொழுதோ ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணும் பொழுதோ நமக்கு வந்து என்ன நடக்குதுங்கிறத ரொம்ப கவனிக்கணும். அப்படியே மேலோட்டமா பண்ணிட்டு எனக்கு ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடாது. நம்ம இதை பண் அதாவது ஒரு விஷயம், அதாவது இருப்பியல் vastu கரெக்ட் கரெக்ஷனுக்கு முன் கிபி கிமு மாதிரி க இருப்பியல் கரெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம லைஃப் எப்படி இருந்துச்சு, இருப்பியல் கரெக்ஷனுக்கு பின்னாடி எப்படி இருக்கு அப்படிங்கிறத எனக்கு அப்டேட் பண்ணும். ஏன்னா ஒரு vastu ஒரு வீட்டுக்கு பார்க்க பார்க்க போறோம் அப்படின்னா என்னோட பர்சனல் நம்பர் கொடுக்குறேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணணும், உங்களோட டவுட்ஸ் இருந்தால் வாய்ஸ் மெசேஜ் போடணும், என்னோட வாட்ஸ்அப் குரூப் நான் லிங்க் கொடுக்குறேன், என்னோட லிங்க்ல நீங்கள் உள்ளே வந்துடணும், என்னோட பாதுகாப்பான என்னோட வழிநடத்துதலோட நீங்கள் வரணும், என் கூடவே இருக்கணும். இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான், ஒரு தடவை தான் ஃபீஸு. அவங்க வீட்டுக்கு நான் கன்சல்டிங்க்கு போனேன் அப்போ மட்டும்தான் ஃபீஸு, மற்ற அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் WhatsApp twenty four bar seven என்னோட கிளைண்ட்ஸுக்கு ரைட்ஸ் கொடுத்துருக்கேன்.
அதுக்கப்புறம் கிடையாது.
எல்லாரும் வாய்ஸ் மெசேஜ் எதை பற்றி வேணாலும் கேளுங்க. என்னால் எனக்கு எனக்கு இறையர் இறைவனர்னால எனக்கு எதெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இதில் ஒன்றும் சீக்கிரட் நான் தூக்கி என்ன எனக்கு தெரிஞ்ச விஷயத்த பல பேருக்கு கொடுக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். அதனால மக்கள் ஜெயிக்கணும். நிச்சயமா இது கட்டணம். ஒன் டைம் நான் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு ஃபீஸ் வாங்குறேன், அதுக்கும் அதுக்குண்டான கட்டணத்தை கொடுக்கும் பொழுது இந்த வாழ்நாள் முழுவதும் என் கூட பயணிக்கலாம். இடையில வந்து எனக்கு ஒரு சின்ன கிளாஸ் போட்டிருக்கேன், ஐநூறுரூவா அனுப்பு, ஆயிரம் ரூபா அனுப்பு, நான் வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறேன், அந்த மாதிரி எந்த டிஸ்டர்பன்ஸும் நான் யாருக்குமே கொடுக்கறதில்ல.
ரொம்ப நல்ல விஷயம் மேம். அ கண்டிப்பா இது எல்லாரும் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
நிச்சயமாங்கம்மா, நிச்சயமா. ஏதாவது நம்ம வந்து சுயநலமா நம்ம சம்பாதிக்கணுங்கிறது எல்லாமே சுயநலம் எல்லா மனிதனுக்கும் உண்டு. அந்த சுயநலத்துல ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் பொதுநலம். அப்போ வந்து நம்மளோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும், நம்மளோட வம்சத்திற்கும் ஒரு பிளெஸ்ஸிங்ஸு, நம்மளை ஃபாலோ பண்ற நம்மளோட கிளைண்ட்ஸும் நம்மளோட மக்கள் நம்மளோட யூடியூப் பார்த்து எவ்வளோ பேர் தெரியுங்களா, அவ்வளோ மகிழ்ச்சியா சொல்றாங்க. நீங்க சொன்ன இந்த நம்பர்லாம் எழுதுனாங்கம்மா, இந்த one nine nine six two one one four seven அப்படின்னு ஒரு நம்பர் பதிவு வச்சேங்கம்மா. அது என்னோட குருநாதர் ஆஹ் சொல்லி கொடுத்த நம்பரு. அவரும் நிறைய இடங்கள்ல அதை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த நம்பரு மிராக்கிளா எல்லா விஷயத்துக்கும் எனக்கு ரிசல்ட் கொடுக்குது. அதனால இப்போ ஒட்டு மொத்தமா யார் நம்பர் கேட்டாலும் இந்த நம்பரை ஃபர்ஸ்ட் எழுதுங்க, இதுலயே உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிரும்னு சொல்ற அளவுக்கு சொல்லிடுறேன். அப்புறம் ரொம்ப பிரச்சனையா இருக்கு, வீட்டோட வாஸ்துக்கு தகுந்த மாதிரி நம்பர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். வடகிழக்கு பாதிச்சிருந்தா இந்த நம்பர் எழுது, வட இது எழுதுனீங்கன்னா வடகிழக்க சரி பண்ணிடுவேன், இந்த நம்பர் எழுதிருந்தா வடகிழக்க சரி பண்ணிடுவேன், இந்த நம்பர் எழுதுனா தென்மேற்க சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி இந்த நம்பரை எழுதுனா தென்கிழக்கு தென்மேற்கு தென்கிழக்கு எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன்னு ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு நம்பரை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னன்னா அவங்க வந்து அது வந்து சப்கான்சியஸ் மைண்டை ஆக்டிவேட் பண்றதுக்கு தான் இந்த நம்பர்ஸ்.
ஓகே.
அப்ப அவங்க எழுதும் போது என்ன நினைச்சிட்டு எழுதுவாங்க, என் வீட்டை நான் சரி பண்ணிட்டேன், தென்கிழக்கு எனக்கு சரியாகணும், எங்க வீட்டோட vastu தென்கிழக்குல தான் எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இந்த தென்கிழக்கு பிரச்சனை எனக்கு சரி பண்றதுக்கு எனக்கு பணம் கிடைக்கணும், இந்த தென்கிழக்கு பிரச்சனையை நான் சரி பண்றதுக்கு என்னோட குடும்பத்தினர் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், இந்த தென்கிழக்கு பிரச்சனையை நான் சரி பண்றதுக்கு எனக்கு அதுக்கு சரியான ஆள் கிடைக்கணும், ஒட்டு மொத்தமா என் வீடு வாஸ்துபடி மாறிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த டெய்லி நம்பர் எழுதும் போதெல்லாம் நினைச்சுக்கிட்டே எழுதுனாங்க அப்படின்னா அவங்களோட நடக்காது, செய்யாது, எனக்கு இப்படியே தான் கடனே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடது மூளைய, ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய இந்த இடது மூளைய வலது மூளை ஜெயிச்சிரும். வலது மூளையில பயன் இந்த நம்மளோட ஆழ்மனதை சப்கான்சியஸ் மைண்டை வந்து பயன்படுத்துற வித்தையை நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா விதத்திலையும் நம்ம ஜெயிச்சிட முடியும். கர்ம விதியை மதியால் வெல்லலாம். நம்மளோட கட்டம் தான் நம்மளோட விதி, நம்மளோட ஜாதகம் தான் நம்மளோட விதி. அந்த விதிய, அதாவது தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
கத்தியில வெட்டு வெட்டுப்படணுங்கிறது ரூலு. உங்களோட அஸ்ட்ராலஜில உங்களோட ஜாதக கட்டத்துல இருக்கிறது உங்களுக்கு வெட்டுப்படணுங்கிறது ஒரு ரூலு. அது தலை வெட்டுப்படணுமா, கை வெட்டுப்படணுமா, இல்ல நீங்க சின்னதா காய் நறுக்கும் போது கையை வெட்டிக்கிட்டீங்களா, இல்ல ஒரு டாக்டர்கிட்ட போய் ஆப்ரேஷன் பண்ணி, எல்லாரும் கத்தி தானே. இப்ப வாஸ்துவை பர்ஃபெக்டா வச்சிருந்தீங்க அப்படின்னா காய் நறுக்கும் போது சின்னதா ஒரு குத்தி குத்திடுவோங்க, ஒரு ஒரு டிராப் பிளட் வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு. கத்தி குத்தணும் ஜாதகத்துல இருக்கு. இருப்பியல் vastu கரெக்டா இருக்கும்போது காய் காய் நறுக்கும் போது சின்னதா கட் பண்ணிக்கிட்டீங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி தான் இந்த vastu எடுத்துட்டு போவோம். சூப்பரா இருக்குங்கம்மா. இருப்பியல் vastu அப்படிங்கிறது மக்களுக்கு கிடைத்த ஒரு அற்புதமான கலை. அந்த கலையை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துறதுக்கும், மக்களை அதனால வந்து அவங்களோட பிரச்சனைகள் இருந்து வெளியில கொண்டு வர்றதுக்கும் பிரபஞ்சம் வந்து எனக்கு ஒரு அருளாசி கொடுத்துட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் மிராக்கிளா ரிசல்ட் எடுத்துட்டு இருக்கேங்க. ரிசல்ட் ஓரியன்ட் நம்மளுது. vastu சொன்னேன் வந்துட்டேன் ஃபீஸை வாங்கணுங்கிறது கிடையாது. எல்லா இடத்துலையும் சொல்ற விஷயத்த ஃபாலோ பண்ணணும். அவங்க என்ன விஷயத்துல இருக்கிறாங்களோ அதுல இருந்து தொண்ணூறு நாட்கள் நூத்தி எண்பது நாட்கள் பெரிய பெரிய பிரச்சனையா ஒரு வருஷம் இன்னைக்கு நான் வந்திருக்கேன், முன்னூத்தி அறுபத்தஞ்சாவது நாள் உங்க பிரச்சனை எல்லாம் கம்ப்ளீட்டா வந்து கிளியர் ஆயிருக்கும்னு உறுதி கொடுத்துட்டு வரேன். இதுதானே பெரிய விஷயம்.
அருமைங்க. கண்டிப்பா. நீங்க சொல்ற அந்த ஒரு சில விஷயங்கள் நானும் ஃபாலோ பண்ணி எனக்கும் நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்றத நான் பதிவு பண்ணிக்கிறேன். கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடெல்லாம் மக்கள் பண்ணணும்?
கடன் பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே வாஸ்துப்படி சொல்லிட்டோம். நல்ல நேர்மையான உழைப்பு இதெல்லாம் நம்ம பேசிட்டோம். இன்னொரு விஷயம், இந்த கடனை உருவாக்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காசிப் பேசுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, புறம் பேசுறது.
ம். ஆமா.
இதை வந்து ரொம்ப ரொம்ப தவிர்க்கணும். கடன் கடன் யாருக்கும் கடனே வரக்கூடாதுன்னா இந்த விஷயத்த ஒருத்தரோட விஷயத்த இன்னொருத்தர்கிட்ட பேசக்கூடாது. புறம் பேசுறது ரொம்ப ரொம்ப தவறு. இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். இன்னொன்று வந்து அதிகமாக கோவப்படுற இடத்துல மகாலட்சுமி தங்குறது இல்லை. இன்னைக்கு கூட ஒரு கிளைண்ட்டுக்கு சொல்லிட்டு வந்தேன், ரொம்ப கோவப்படுவாராம். அவரோட ஜாதகத்தையும் எடுத்து பார்த்தேன். அவ்வளோ அவ்வளோ பயங்கரமான கோ கோவம் வந்துட்டா கையில கிடைக்கிறதெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறது.
அச்சோ!
அப்புறம் பத்து நிமிஷத்துல நார்மல் ஆயிட்டு ஹாப்பியா வந்து பேசுறது. அப்ப அந்த குடும்பம் அப்புறம் எப்படி அங்க வந்து அங்க வந்து நிறைய கடன், பையனுக்கு வேலை கிடைக்கல. அப்புறம் எப்படிப்பா மகாலட்சுமி ஒரு வீட்டுல ஒரு ம ஒருத்தர் ஒரு நல்ல ஒரு விஐபி வந்து உட்காந்து உட்காந்து இங்கேயே இருக்கணும் அப்படின்னா அப்ப அதுக்கு தகுந்த நல்ல ஒரு விஷயத்த நம்ம பண்ணி வைக்கணும் இல்லைங்களா?
ஆமா.
நம்ம கொண்டாந்து மகா எல்லா பூஜையும் பண்ணிட்டு சண்டை போட்டுக்கிட்டு, சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை முடிஞ்ச வாட்டி தான் சண்டை போட்டுக்குவாங்க. ஒரு கோவில் கிளம்பும் போதும் பெரிய சண்டை வரும். இது எல்லாமே தவிர்த்துக்கணும். இது இதெல்லாம் கொடுக்கக்கூடியது வீட்டோட vastu. அந்த vastu எல்லாரும் பார்த்து அப்பாயின்மெண்ட் வாங்கி பண்றதுங்கிறது சாத்தியம் இல்லை. அப்போ அந்த இடத்துல வந்து சின்ன சின்ன வழிபாடுகள் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிராப்தம் இருந்தால் கடன் அடை கடன் அடையும்னு சொல்லுவேன். இதுல வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யமகண்ட நேரத்துல யமகண்ட நேரத்துல ஒரு விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு கொள்ளு கொள்ளு வைத்து பிரார்த்தனை பண்ணி அந்த கொள்ளை வந்து வேக வச்ச கொள்ளை வந்து எல்லாருக்கும் தானம் கொடுத்துட்டு வந்துடணும். இது போல ஒன்பது வாரங்கள் பண்ணணும். யமகண்ட நேரத்துல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கொள்ளு தானம். அதே டைம் அதுக்கு அதே டைம்லயும் நம்ம வந்து யமகண்ட நேரத்துல கடன் கட்டலாம். அது போல அந்த யமகண்ட நேரத்துல கடன் கட்டினா கட்டும் அந்த ஒருத்தர்கிட்ட யார்ட்ட கைமா கைமாற்றுன்னு சொல்லுவாங்களே, ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கி திரும்ப கொடுக்கறது. அந்த மாதிரி பேங்க் இல்லாம கை கையில வாங்கி பணம் கட்டக்கூடிய விஷயங்கள், கந்து கட்டுறவங்க இவங்கெல்லாம் என்ன பண்ணா அது கூட இந்த ரெண்டு கொள்ளு பயிர் வச்சு கொடுத்துருவோம். அப்போ வந்து கடனை இதெல்லாம் வந்து சூட்சமமா இந்த கிரகங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணக்கூடிய விஷயங்கள். இது மாதிரி பண்ணும்போதும் விநாயகருக்கு விநாயகருக்கு வந்து பன்னீர் ரோஸ்ல மாலை போடணும். இதுவும் வந்து நமக்கு வந்து பண வரவும் கொடுக்கும். க கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நம்ம கடனே வந்து தே விநாயகர் எந்திரிச்சு வந்து நம்மளை கடனை கட்ட மாட்டாரு. நமக்கு அதற்குண்டான வாய் வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போதும் வீட்டில் வந்து டிவியில் வந்து சீரியல்லாம் அதிகமாக பார்க்காத ஒரு சூழ்நிலை, எப்போ பாரு வந்து தெய்வ பாடல்களே பாடிட்டு அமைதியாக ரிலாக்ஸாக இருக்கணும். வீடு சுத்தமாக இருக்கணும். முடியும் இங்கெல்லாம் சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டெய்லியே மாப் பண்ணுறாங்க இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம், தவறு கிடையாது. அதே மாதிரி நான் ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன், ஒயிட் செஸ்ட்நட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்குது. அந்த வந்து மாப் பண்ணுற தண்ணியில் அதை கொஞ்சம் போட்டு தொடைங்க. பச்சை கற்பூரம் நிறைய பயன்படுத்துங்க. வீடுகளில் மாலை நேரங்களில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி போகிறதுக்கு சாம்பிராணி போடுங்க. இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் சொல்கிறேன். அது போல உங்கள் ஹாலில் வந்து ஒரு பவுலில் வந்து கல்லுப்பு போடுங்க. கல்லுப்பு நிறைய போட்டுட்டு இந்த கல்லுப்பு மேலே டெய்லி ஒரு சாமந்தி பூவும் ஒரு பன்னீர் ரோஸும் வைங்க. அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு எனர்ஜி கிரியேட் ஆகும். நம்ம வந்து கடல்னா என்ன சொல்கிறோம், மகாலட்சுமி கடல்லேருந்து வந்தாங்கன்னு சொல்லுவோம்.
ஆமா.
கடல்லேருந்து கிடைச்சது தான் உப்பு. உப்பு மகாலட்சுமியோட அம்சம். சமையலுக்கு அந்த கம்பெனி பிராண்டடாக வரக்கூடிய டேபிள் சால்ட்டெல்லாம் யூஸ் பண்ணாமல் கல்லுப்பு யூஸ் பண்ணுங்க.
ஓகே.
இது எல்லாமே வந்து ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு விஷயங்கள் சூட்சமங்கள் இருக்கு. பழைய காலத்துல அஞ்சரை பெட்டிகளில் தான் நம்ம அம்மாக்கள்லாம் பைசாவை போட்டு வச்சாங்க.
ஆமா.
அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பைசாவை போட்டு வைங்க.
மறைச்சு வச்சிருப்பாங்க.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்றோம். இதெல்லாமே ஃபாலோ பண்ணணும். கிச்சன் அடுப்பெல்லாம் சுத்தமா இருக்கணும். நல்லா கல் வாய்ப்பு இருக்கிறவங்க கழுவி அடுப்பு வைங்க. நல்லா இந்த மாதிரி மாடர்னாக பண்ணியிருக்கவங்க, மாடுலர் கிச்சன் போட்டிருக்கவங்களாம் நல்லா அதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் போட்டு நல்லா க்ளீனாக வைங்க. நல்லா பழைய மளிகை சாமானை நிறைய வாங்கி அடுக்கி வைக்காதீங்க. அப்பப்போ வாங்கி ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை வாங்குங்க. மளிகை சாமானை எப்பவுமே வெள்ளிக்கிழமையில வாங்குங்க. எண்ணெய்கள்லாம் சனிக்கிழமையில வாங்குங்க. இந்த மாதிரி நிறைய சொல்கிறேன். எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. நம்ம வீடியோஸ் பார்க்காதவங்க முன்னாடி நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸை போய் பார்த்து நீங்கள் வந்து ஒவ்வொன்றும் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக வடகிழக்கு சரி பண்ணி பணம் உள்ளே வரும். இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா வரவு அந்த தேவையில்லாத செலவுகளும் குறையும். வடமேற்க செக் பண்ணணும் அப்படின்னா டிரான்சாக்ஷனில் பிரச்சனை இருக்காது. நம்மளை யாரும் ஏமாற்ற மாட்டாங்க, நம்மளையும் யாரும் ஏமாற்ற மாட்டோம். அதன் பிறகு அந்த தென்கிழக்கு சரியாக வச்சிங்கன்னா மருத்துவ செலவுகள் வராது. இந்த மருத்துவ செலவுகள் வரக்கூடாது. மருத்துவ மருந்து நிறைய பேர் வந்து டயபெட்டிக்கு, சுகர் பேஷண்ட்ஸு, பிபி இதுக்கெல்லாம் நிறைய ஒரு மருந்து மாத்திரை பையவே எங்கே போனாலும் தூக்கிட்டு போவாங்க. பாக்ஸ் எல்லாம் எப்போ எந்நேரமும் அது வந்து அவங்க கூடவே பிறந்த மாதிரி கூடயே வச்சுருப்பாங்க.
ஆமா.
அதில் வந்து செவன் ஃபைவ் எயிட் ஹெச்இசட் அப்படின்னு சொல்லு, seven five eight hex ஹெக்ஸ்ன்னு சொல்கிறது, ஹெச்இசட்னு ஒரு ப்ளூ கலர் பெண்ணில் எழுதி அந்த அந்த மாத்திரை கவரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா த்ரீ மந்த்ஸில் உங்களோட மாத்திரையோட அளவு குறையும்.
H Z.
இதெல்லாம் நிறைய என்ன இதெல்லாம் வந்து யூஎஸ்ல வந்து இதெல்லாம் நம்ம வந்து இந்த விளக்கேத்து அந்த விளக்கேத்துங்க மாதிரி இந்த மாதிரி இவங்க வந்து சயின்டிஸ்ட்டுங்க மாதிரி அவங்க ஆராய்ச்சி பண்றாங்க. இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. மேல ஃப்ளவர் ரெமெடிஸ் இருக்கு. ஒரு கார்ல பயணம் பண்றீங்களா, உங்களுக்கு சேஃப் வேணுமா, இன்னைக்கு எது வேணாலும் நடக்குது. நம்ம கரெக்டா போனாலும் ஆப்போசிட்ல வரவன் சரியா வரதில்ல.
கண்டிப்பா.
அப்ப ஆர்ஆர் ரெக்ஸ் ரெஸ்கியூ ரெமெடின்னு சொல்லிட்டு மலர் மருந்துல ஒண்ணு இருக்கு, ஐந்து மருந்துகளோட கலவை. அது ஒரு சின்ன பில்ஸ் ஒரு பாட்டில் வாங்கி உங்க கார்ல வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் போறீங்க, உங்களுக்கு பாதுகாப்பு வேணுமா, உங்க உங்களோட ஹேண்ட் பேக்ல, ஜென்ஸா இருந்தா வேட்ல வேலட்ல வச்சுக்கோங்க. இதுக்கு மேல என்ன கொடுக்க முடியும்? அற்புதமா வேலை பார்க்கும். எல்லா எனர்ஜி வைஸு, உங்களோட சக்ராஸ் வைஸு, முத்திரைகள், நீங்க பயன்படுத்தக்கூடிய கலர்ஸு, பெண்கள் வந்து பொட்டு வைக்கிற கலர்ஸு, பிளாக்கெல்லாம் வைக்கவே கூடாது. மாடர்னா இருக்கலாம், ஆனா வாழ்க்கையில தடைகளை உருவாக்கிட்டு நமக்குள்ள பல திறமைகள் இருக்கும். இந்த பிரபஞ்சத்திலிருந்து ஆஜ்னா சக்கரங்கிறது நம்மளோட யோசனை, நம்மளோட நம்ம வந்து நினைக்கக்கூடிய எண்ணங்கள், மத்தவங்க நம்மளை பார்க்கக்கூடிய பார்வை, இந்த இந்த இடம். அப்ப இந்த இடத்துல போய் கருப்புனா நம்ம என்ன ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், சனி போட்டு நீங்களே மூடி வச்சிடுறீங்க. பாம்பு மாதிரி வரையறது. முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாம்பு பொட்டெல்லாம் ரொம்ப ஃபேமஸா இருந்துச்சு.
ஆமா.
பாம்பு பொட்டு வச்சவங்க வாழ்க்கையில என்னென்ன இடையூறுகளை சந்திச்சாங்கிறது இந்த மக்கள் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்ப யா நான் நேரடி என்னை பார்க்கும்போது நிறைய பேர் வச்சிருந்தா கூட சொல்லுவேன், இதை வைக்காதீங்க அப்படின்னு. இருக்கு. ராகு வந்து சில பேருக்கு கரணநாதனா இருக்கும், அவங்க ஆக்டிவேட் பண்றதுக்கு. இப்ப நான் கூட போட்டிருக்கேன், எனக்கு ராகு கரணநாதன், அப்ப நான் இதை இதை போட்டிருக்கேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சில விஷயங்கள் இருக்கு. எனக்கு வந்து செவ்வாய் வந்து உச்சம். நான் பாருங்க போட்டு எல்லாரும் வேல் போடக்கூடாது, யார் யார் போடணும் யார் யார் போடக்கூடாதுன்னு இருக்கு. அப்ப அதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணும்போது வாழ்க்கை வந்து தெளிந்த நீரோடை மாதிரி, எந்த நமக்கு வந்து கெட்ட சிந்தனைகள் எதுவும் இல்லாத ஸ்மூத்தா அழகா நிம்மதியா காலையில தூங்கி எழுந்திருச்சோமா, நம்ம வந்து ஒரு வாழ்வியலை கரெக்டா பண்ணோமா, ஒரு நாளைக்கு ஒரு நாள் வளர்ச்சியில போறோமா அப்படிங்கிற விஷயத்த கவனிச்சு ஒவ்வொன்றும் நம்ம முன்னோர்கள் குடிச்ச ஜோதிடமாகட்டும், வாஸ்துவாகட்டும், வாழ்வியல் விஷயங்களாகட்டும் எல்லாவற்றையும் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமா சிறப்பான முன்னேற்றம். இதுல குறிப்பா குடும்ப வீட்டுல பூஜை படங்கள் நிறைய வைக்கிறது. இப்போ தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட, அதாவது மதுரைக்கு அந்த மதுரைன்றதே எடுக்கலாம். அப்ப நாகர்கோயில் ஆகட்டும், திருநெல்வேலி ஆகட்டும், சிவகங்கை, எங்க போனீங்கனாலும் ஒரே ஒரு, அதுவும் குறிப்பா திருநெல்வேலியில ஒரு நாலு முக குத்து விளக்கு மட்டும்தான் அவங்க இன்னைக்கு வரைக்கும் ஒரு மாடம் மாதிரி வச்சு கட்டி வச்சிருப்பாங்க. மற்ற வழிபாடுகள்லாம் கோயில்ல தான். இது எதுக்கு தேவையில்லாம நம்ம இத்தனை ப இது சென்னையில பாத்தீங்கன்னா நிறைய கடன் இருக்குமா அப்படின்னு சொல்லி vastu பார்க்க கூப்பிடுவாங்க. அங்க போனீங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது விளக்கு குலதெய்வத்துக்கு, ஒரு அந்த தெய்வ ஒரு ஐம்பது விளக்கு ஏத்திருப்பாங்க.
ஆமா.
போன மாசம் வட்டியே கட்டலாமான்னு சொன்னாங்க போன வாரம் ஒரு அம்மா. ஏம்மா இது எத்தனை லிட்டர் எண்ணெய் வாங்குனீங்கன்னு கேட்டேன்.
அஞ்சு லிட்டர் எண்ணெய் வாங்கினேன், ஒரு மாசத்துக்கு பத்த மாட்டேங்குது. அதுவும் செக்கு எண்ணெய் போட்டால் பணம் வரும்னு சொல்கிறாங்க, அதில் கருப்பட்டியெல்லாம் போட்டு ஏற்றினேன். இதெல்லாம் எதோ கதை சொன்னாங்க. இம்மா அஞ்சு லிட்டர் எண்ணெய் நானூற்றம்பது ரூபா, ஐநூறுரூவான்னு வச்சுக்கோங்க. அஞ்சு லிட்டருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. கடன் கொடுத்தவனுக்கு வட்டி கொடுத்துருந்தா கூட நம்மளை வாழ்த்திருப்பான். இங்கே விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவன் அங்கே திட்டிகிட்டு இருக்கிறான், எப்படி கடன் அடையும்? இதெல்லாம் குறைங்க, ஒரே ஒரு விளக்கு போதும். அதான் சொல்றேன், சவுத் சைடில் ஒரே நான்கு முக குத்து விளக்கு தான் ஒன்று, எல்லாருமே வைக்கலாம். நான் வச்சிருக்கேன். அந்த நான்கு முக குத்து விளக்கை நான் ஏற்றின பிறகு தான் என்னோட வாழ்க்கையில் ட்ரமாண்டஸ் சேஞ்சஸ், மிகப்பெரிய வெற்றி, விஸ்வரூப வெற்றி. எதிரிங்கிறதே கிடையாது. நான் யாரையுமே எதிரியாக நினைக்க மாட்டேன். என்ன எதிரியா நினைச்சவங்க கூட அந்த இடத்த விட்டு அக நகர்ந்து போற ஒரு சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் கொடுத்துச்சு. நாலுன்னா ராகு. எனக்கு ராகு வந்து கரணநாதன். அப்போ நான் ரா என்னோட மொபைல் டோனை கூட நீங்கள் கே கேட்டிருப்பீங்க.
ஆமா, கேட்டேன்.
அப்போ வந்து ரிங் டோன் கூட கேட்டிருப்பீங்க. எல்லாமே அவங்கவுங்களோட கரணநாதனை ஆக்டிவேட் பண்ணும்போது பெரிய வெற்றி. நீங்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். நம்ம கேமராமேன் ஆகட்டும், ப்ரொடியூசர் ஆகட்டும், நீங்கள் எல்லாமே சின்ன வயசுல இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்கள் வாழ்க்கையில அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா எதிர்பாராத வாய்ப்புகள், எதிர்பாராத வெற்றிகள் எல்லாருக்குமே கிடைக்கும். நீங்கள் என்ன எப்படி வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ உங்கள் எதிர்காலத்தை நிர் நிர்ணயிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இதில் இருக்குது.
அழகா.
இதுதான் நம்ம வந்து vastu மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துக்கு vastu பார்க்குறோம் அப்படின்னா vastu மட்டும் சொல்றதில்ல, vastu உடனே இடித்து சொல்ல யாரும் சரி பண்ண மாட்டாங்க. அந்த இடத்துல இந்த சின்ன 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 விஷயங்களை சொல்லி கொடுத்து அவங்கள இருந்த நிலையிலிருந்து அந்த பாதுகாப்பாக அவங்கள அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய விஷயங்கள் தான் இத்தனை விஷயங்கள்.
ரொம்ப அழகா நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கீங்க மேம். கண்டிப்பா இதெல்லாம் நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். என்ன மாதிரியே நேயர்களும் நோட் பண்ணி பலனடைவாங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
நிச்சயமா.
ஆஹ் ரொம்ப நன்றி மேம்.
நன்றிங்கம்மா, மகிழ்ச்சிங்கம்மா. நான் நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். நன்றி.